அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி எலுமிச்சை பழத்தில் வந்து இனிப்பு ஊறுகாய் எப்படி போடலான்னு பார்க்கலாம். இன்றைக்கி நான் ஒரு 6 எலுமிச்சை பழம் வந்து எடுத்து வந்து கழுவி வச்சுருக்கேன். இதை வந்து கட் பண்ணி விதையை எடுத்துகிட்டு மிக்சியில் வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி வந்து எடுத்துக்கலாம். கட் பண்ணி விதையெல்லாம் எடுத்துட்டேன். இங்கே பாருங்கள், இந்த 6 பழத்துக்கு எவ்வளோ விதை இருக்குன்னு. இந்த விதையோடு நம்ம போட்டோன்னா ஊறுகாய் வந்து ரொம்ப கசக்கும் அரைச்சி செய்கிறப்போ. அரைச்சிட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நான் வந்து இந்த பதத்தில் வந்து அரைச்சிருக்கேன். இந்த மாதிரி கொர கொரப்பாக இருந்தால் நல்லாயிருக்கும். இல்லை நைஸாக வேணும்னா நீங்கள் நைஸாகவும் வந்து அரைச்சிக்கலாம். இப்போ இது வந்து ஒரு பங்கு இருக்குன்னா நான் வந்து ஒரு 1.5 பங்கு வந்து வெல்லம் எடுத்திருக்கேன். வெல்லத்தை வந்து நான் நசுக்கி வச்சுருக்கேன். நீங்கள் வெல்லம் வேண்டாம்னா சர்க்கரை வேணாலும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ இந்த ஊறுகாய் வந்து எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த ஊறுகாவுக்கு வந்து என்னென்ன மசாலா வேணும்னு பார்த்தோன்னா, மிளகாத்தூள் வந்து 2 ஸ்பூன் வந்து ஃபுல்லாக எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூனில் ஃபுல்லாக வந்து குவியெல்லாம் வந்து 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். காரம் வந்து நமக்கு தகுந்த அளவு தான் எடுத்துக்கணும். பெருங்காயம் வந்து ஒரு டீஸ்பூன், சின்ன டீஸ்பூனில் வந்து எடுத்திருக்கேன். அதே மாதிரி ஜீரகத்தூள், மஞ்சத்தூள், கல் உப்பு வந்து தேவையான அளவு எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து ஜீரகம் வந்து ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். உங்களுக்கு அது வேண்டான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு வந்து வெந்தயத்தை வந்து லைட்டாக வெந்தயத்தை வந்து பவுடர் பண்ணி சேர்க்கலாம். ஆனால் இந்த ஊறுகாவுக்கு வந்து ஜீரகத்தூள் வந்து கொஞ்சம் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், நான் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்து நல்லெண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். கடாய் வந்து அடுப்பில் வச்சு சூடு ஏறினோடனே இப்போ நம்ம வந்து நல்லெண்ணெய் வந்து கொஞ்சம் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா வந்து சூடு ஏறட்டும். நம்ம வந்து ஊறுகாய் பண்ணுறோம் அப்படின்னாலே செய்யக்கூடிய அந்த பாத்திரங்கள் எல்லாமே ஈரம் இல்லாமல் இருக்கணும். அந்த எலுமிச்சைப்பழமும் கழுவி காய வச்சு சுத்தமாக ஈரம் இல்லாமல் தான் எடுத்து இப்போ வந்து நான் வந்து அரைச்சி வச்சுருக்கேன். உங்களுக்கு அரைக்கிறது பிடிக்கலன்னா பீஸாக கட் பண்ணி கூட செஞ்சுக்கலாம். எண்ணெய் சூடேறினோடனே கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வெடிக்கட்டும். கடுகு பொரிஞ்சோடனே நம்ம அரைச்சி வச்ச அந்த எலுமிச்சை பழத்தை வந்து இதில் சேர்த்துப்போம். சேர்த்துட்டு நல்லா வந்து ஒரு 5 நிமிஷம் வந்து நம்ம வந்து வதக்கிக்கலாம். அதை ஒரு 5 நிமிஷம் வதங்கினோடனே நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த பவுடர் எல்லாத்தையும் வந்து சேர்த்துப்போம். இதை சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் வந்து நல்லா வந்து இதை வந்து வதக்கி விட்டுக்கலாம். இந்த ஊறுகாய் வந்து உண்மையிலே நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இது வந்து எனக்கு முத முதல்ல ஒரு மாமி வந்து சொல்லி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி செய்யலான்னு எனக்கு தெரியும். அவங்க வீட்டில் இதை வந்து சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே வந்து தொட்டுப்பாங்க.
இது ஒரு 2 நிமிஷம் வந்து வதங்கி வரட்டும். இப்போது எடுத்து வச்சுருக்கிற வந்து வெல்லத்தை வந்து இதில் சேர்த்துப்போம். வெல்லம் வந்து பார்த்திங்கன்னா அதில் மண் தூசு இருக்குன்னா லைட்டாக தண்ணி ஊற்றி அதை வந்து வடிகட்டி நீங்கள் சேர்த்துக்கலாம். இதில் இல்லைங்கிறதுனால நான் டைரெக்டாக வந்து நான் சேர்த்துக்கிறேன். இப்போ அடுப்பை வந்து சிம்மில் தான் இருக்கணும், சிம்மில் வச்சிடலாம். இந்த பாத்திரம் வந்து நமக்கு நல்லா அடி கனமான பாத்திரமாக இருக்கணும் எப்போவுமே வந்து என்னென்னா அப்போ தான் வந்து ரொம்ப அடி பிடிக்காமல் நல்லா வரும். சில வெல்லம் வந்து ஸ்வீட் கம்மியாக இருந்ததுன்னா நம்ம கூட சேர்த்துக்கலாம். இது நல்லா ஸ்வீட்டாகவே இருக்குங்கிறதுனால நான் வந்து 1க்கு வந்து 1.5 கப்பு வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் செய்கிறப்போ ஒரு வேளை ஸ்வீட் பத்தலைன்னா நீங்கள் வந்து வெல்லம் சேர்த்துக்கலாம். 6 எலுமிச்சை பழம் தான் எடுத்தேன். அதுக்கு பாருங்கள் எவ்வளோ ஊறுகாய் நமக்கு வந்து வந்திருக்குன்னு. இப்போ இதை சிம்மில் வச்சு வெல்லம் கரையணும். அந்த வெல்லத்தில் வந்து இந்த லெமன் வந்து நல்லா வெந்து வரணும். எண்ணெய்லாம் நமக்கு வந்து பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் நல்லா வந்து சுண்டி வரட்டும். ஊறுகாய் பார்த்தீங்கன்னா நல்லா எண்ணெய் லைட்டாக பிரிஞ்சு வர ஆரம்பிக்குது. அப்படியே வந்து பாத்திரத்தில் பாருங்கள் சைடில் ஒட்டாமல் வருது. இப்போ வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பு சிம்லேயே தான் இருக்கணும், கிண்டிக்கிட்டே இருக்கணும். நம்ம விட்டுட்டோன்னா வெல்லம்லாம் சேர்க்கறதுனால அடி பிடிக்க சான்ஸ் இருக்குது. இப்போ இது வந்து அப்படியே ஆறட்டும். ஊறுகாய் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து இது டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இன்றைக்கி வந்து வீட்டில் நான் காலைல பூரி தான் பண்ணியிருக்கேன். ஸோ நான் இன்றைக்கி பூரி கூட தான் டேஸ்ட் பார்க்க போகிறேன். உண்மையாகவே பூரி கூட நல்லா இருக்குங்க. எனக்கு டேஸ்ட் ரொம்ப பிடிச்சிருக்கு. இது எல்லா விதமான வெரைட்டி ரைஸ்லேருந்து எல்லா சாப்பாட்டுக்குமே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.